அன்பான தேவதை தொலைக்காட்சியோட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் நிகழ்வுகளை சந்திக்கின்றோம். இன்றைக்கு குறள் பார்ப்போமா? குடி செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி இருபத்தி ஆறாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இங்கே வள்ளுவர் என்பவர் நல்ல ஆண்மை இல்லாண்மை ரெண்டு ஆண்மையை சொல்றார். நல்ல ஆண்மைனால் நல்ல ஆளுமைத்தன்மை அல்லது வீரம். இல் என்றால் வீடு, இல்லாண்மை என்றால் வீட்டை நிர்வகிக்கக்கூடிய திறமை, வீட்டை முன்னேற்றக்கூடிய திறமை. அப்போ நல்ல ஆண்மை, வீரம் என்பது நல்ல ஆளுமைத்தன்மை என்பது அல்லது வீரம் என்பது எது என்றால், நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கி கொடல். இப்போ வீரம்னா கொடுவாளை தூக்கிட்டு நினைச்சதுக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் கொடுவாளை தூக்கிட்டு கையை வெட்டுறது, காலை வெட்டுறது, இல்லைன்னா ஆளையே வெட்டுறது தான் வீரமா? இல்லை, அது கோழைத்தனம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே ஒரு மனித பண்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்றாரு பாருங்க. வீரம்னா என்னையா? அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். நல்லாண்மை என்பது வீரம் என்று சொல்லக்கூடியது ஒருவருக்கு ஒருவனுக்கு எது என்றால், தான் பிறந்த தான் பிறந்திருக்கக்கூடிய குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வரணும்யா. முதல்ல குடும்பத்தையே பார்க்காதவன் எப்படி ஊரை க ஆதரிப்பான்? ஊரையே ஆதரிக்காதவன் ஒருத்தன் எப்படி நாட்டை பாதுகாப்பான்? நாட்டையே பாதுகாக்காதவன் எப்படி உலகத்தை பாதுகாப்பான்? ஆகவே அடிப்படை என்பது குடும்பத்தை பாதுகாக்கிறது தான் எல்லாம் தொடங்குது. எல்லா பொது வாழ்க்கையும் குடும்பத்தை நல்ல முறையிலே நடத்துவதிலிருந்து தொடங்குகிறது தான் வள்ளுவர் சொல்றார். வீரம் என்பது எது என்றால், நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொள்ளல், தான் பிறந்த குடும்பத்தை சிறந்த முறையிலே நிர்வாகம் செய்து முன்னுக்கு கொண்டு வருவதுதான் வீரம். மற்றபடி வெறும் வாய் சவடாலாம் வீரம் கிடையாது என்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொள்ளல். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.